வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Praveen Gandhi வெளியேற்றப்பட்டது ஏன்? இந்த கலையரசனுக்கும் பிரவீன் காந்திக்கும் ஒரு மீகர் ஓட்டு தான் வித்தியாசம். ஒரு கலையரசன் வெளில அமைச்சிருக்கலாமே, பிரவீன் காந்தியாவது அங்கங்க பேசுறாரு. ஆனால் கலையரசனை வச்சுக்கிட்டு Praveen Gandhi ஏன் வெளியேற்றினாங்க? அதே போல செலெக்ஷன் கமிட்டியை கடிந்து கொண்ட விஜய் சேதுபதி எதுக்காக அப்படின்னா Nandhini இஷ்யூ. அதாவது ஒருத்தர் மென்டலி ஒரு இல்லா இருக்காங்க, ஒரு மென்டலி ப்ராப்ளமா இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஏன் வந்து நீங்க வந்து உள்ள எடுத்தீங்க? இதுக்கு முன்னாடி அவங்களோட ஹிஸ்டரி எதுவும் தெரியாது அவங்களுக்கு, ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ கூட அவங்க மேல இருந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அவங்கள ஏன் உள்ள எடுத்தீங்க? ஸோ இதுல வந்து நீங்க ஜாக்கிரதையா இருந்திருக்க வேண்டாமா? இந்த மாதிரி வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன் நீங்க செலெக்ஷன் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராசஸ் ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடி இருக்கு. Nandhini யை பத்தி நான் ஸ்டேஜில் பேச மாட்டேன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணார், தவிர்க்க முடியாத காரணங்களால Nandhini வெளியேற்றப்பட்டு விட்டார் அப்படின்னு. ஆக்சுவலா Nandhini யை வந்து ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்புற மாதிரிலாம் பிளான் பண்ணாங்க விஜய் டிவி. எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளவு மோசமா பேசியிருக்காங்க அங்க வீட்டுக்குள்ள, அதில் கண்டிப்பா அவங்கள பார்க்க மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். அதில் செலெக்ஷன் கமிட்டியோட ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி இருக்கிறார் விஜய் சேதுபதி அவர்கள். அதை பத்தி தான் நம்ம இங்க பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ Praveen Gandhi வந்து ஒரு நல்ல கண்டஸ்டண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அவர் வந்து ஒரு செல்ஃபிஷ்னஸ் பர்சனா தான் இருந்திருக்காரு உள்ள. நான் என்பதை தூக்கி எறியுங்கள், அப்பதான் நீங்க வந்து நீங்களா இருக்க முடியும், நீங்க வந்து வளர முடியும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்னு சொன்ன அவரே தான் அவர் நான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருந்திருக்காரு. அது அவரை உணராமலே சொல்றாரு. ஒண்ணும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. ஆதிரை வந்து அவர்கிட்ட போய் அந்த Kemy வெர்சஸ் திவாகர் இஷ்யூ பேச போனாங்க. அவங்கள பேசவே விடல, நீங்க உட்காராத அப்படின்ட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அகங்காரம் தானே. அந்த அகங்காரத்தை அவர் அடிக்கடி காட்டிட்டே இருக்காரு. அதே போல அவர் அங்க பேசிக்கிட்டே இருக்காரு. நானை பத்தி பேசிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து கால் மேல கால் போட்டாங்க. அவங்க பெரியாரோட பேத்தி அவங்களுக்கு தெரியாதா, நீ என்ன கால் மேல கால் போட ஆட்டிட்டு இருக்காரு, இது டிஸ்ட்ராக்ட் ஆகுது. அவங்க நான் வெளியில போறேன்னு கலை கலையரசன் வெளில போயிட்டாரு. இவங்க இந்த அம்மா வந்து முடியல நீ வெளியில போ அப்படின்னாரு. இல்ல நான் உட்காரன்னு உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி Praveen Gandhi அப்படிங்கிறவர் வந்து செல்ஃபிஷா தான் இருந்திருக்காரு பல இடங்கள்ல. ஒண்ணும் இல்லை, காலைல அஞ்சு மணிக்கு நீங்க டீ காஃபி போட மாட்டீங்களா, அப்ப நான் நம்ம டீமுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன். ஸோ அவர் வந்து எந்த இடத்துலையும் ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து மிக குறைவாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ Praveen Gandhi அப்படிங்கிறவர் வந்து வந்தால் ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக் வரும். ஏன்னா அரசியல்லாம் பேசுறாரு, நிறைய விஷயங்களை பண்றாரு, அதனால அவருக்கு ஒரு விஷயத்த பண்ணலாம், அவர் வச்சு ஒரு கான்ட்ரவர்ஷியல் இதை கிரியேட் பண்ணலாம்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல, அதுக்காக எடுத்தாங்க. பட் அவர் அரசியல் எல்லாம் பயங்கரமா பேசக்கூடிய ஒரு நபர் தான். ஆனா இங்க பார்க்கும்போது அவரோட தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருக்கிறது. அதனால கலையரசனா அல்லது Praveen Gandhi அப்படின்னு பார்க்கும்போது Praveen Gandhi எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு முடிவு பண்ணுங்க. கலையரசன் வந்து இன்னும் எதிர்பார்க்கறாங்க போல் இருக்கு. நிஜமாவே அவன் மூணு வேளை சாப்பிட்டு உட்காந்தான்ப்பா இருப்பான், பெருசா எதுவும் பண்ண மாட்டான் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட். அதுவும் Nandhini சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க பாருங்க, உன் கண்ணுல ஒரு ஒளி தெரியுது, ஒளிவட்டம் தெரியுதுடா, நீ தாண்டா ஜெயிக்க போற அப்படின்ட்டு போறாங்க. அம்மா என்னம்மா அது அப்படின்னு தான். ஸோ Nandhini யை பத்தி அடுத்த டாபிக் ஆக்சுவலா. ஸோ செலெக்ஷன் கமிட்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேரை எடுப்பாங்க. நம்ம கூட நிறைய பேரை சொல்லியிருக்கோம். அதுல நிறைய பேர் வரல. முக்கியமா நம்ம ஃபரினா எதிர்பார்த்தோம், Vinoth எதிர்பார்த்தோம், நிறைய பேர் வரல. ஆனா விஜய் சோபனா அந்த மாதிரி முக்கியமானவர்கள்லாம் வராமல் போயிட்டாங்க. ஏன்னா செலெக்ஷன் கமிட்டி சூப்பரா செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னதுல நம்ம எதிர்பார்த்த ஒரு நான்கு ஐந்து பேர் இல்லை. ஆனா அதையும் மீறி Praveen Gandhi போன்றவர் எடுக்கிறது, Nandhini போன்றவர் எடுக்கிறது, விஜய் Nandhini லாஸ்ட் வீக்ல தான் நமக்கு தெரிய வந்தது. நான் லிஸ்ட் கூட லாஸ்ட் வீக்ல தான் சொல்லியிருப்பேன். அந்த விஜய் Nandhini னா யாருன்னு நம்ம போய் தேட வேண்டியதா போச்சு. அந்த அந்த செலெக்ஷன் கமிட்டி ஏன் வந்து விஜய் Nandhini எடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க நல்லா தான் சார் பேசினாங்க, அவங்கள்ட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளவு ஸ்மூத்தா இருந்தது அவங்களோட இன்டர்வியூ. ஆனா அவங்க வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் அந்த மாதிரி எதுவும் பெருசா இல்லை, சொல்லல அதை. ஆனா அந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற இது வந்து எங்களுக்கு தெரியல சார், அவங்க அதை பெருசா அதை காட்டிக்கல. ஆனா அவங்களுக்கு சின்ன சின்ன ஆஹ் இதுல வந்து பர்சனலான இஷ்யூ இருந்தது, பட் அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாங்கிறதுனால அங்க அவங்களை செலக்ட் பண்ணோம் அப்படின்னு விஜய் சேதுபதிக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க Nandhini யை வந்து சனிக்கிழமை எபிசோட்ல அவங்கள கூப்பிட்டு வெளியில அனுப்பலாம் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்களை சொல்லும்போது, கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன், நான் அந்த பொண்ணோட பிஹேவியரே சரியில்லை, நான் அதை பத்தி பேசவே மாட்டேன், நீங்க இந்த மாதிரி ஆட்களை ஏன் செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தை விஜய் சேதுபதி அவர்கள் அங்கே காட்டினார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. அதே போல இந்த சின்ன சின்ன இஷ்யூலாம் இருக்கு இல்லையா, அதை பத்திலாம் அவங்க பேச சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னோட வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் சில விஷயங்களை கன்வின்ஸ் பண்ணி அவரை பேச வச்சிருக்காங்க. அதே போல ஒரு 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 வீடு அப்படின்னா அந்த வீடு வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும். இதே கமல்ஹாசன் தான் Nandhini யை பத்தி பத்து நிமிஷம் பேசியிருப்பாரு. இந்த இந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து எப்படி டேக் கேர் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய இதே எடுத்திருப்பாரு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். வீட்டுல எல்லாரும் இருபது பேர் உட்காந்துருக்காங்க, பின்னாடி வந்து பத்தொன்பது பேர், சாரி பத்தொன்பது பேர் உட்காந்துருக்காங்க. பின்னாடி வந்து அவ்வளவு அழுக்கா இருக்கு அந்த இதுல சமையல் ரூம்ல பாத்தீங்கன்னா அப்படியே அடுக்கடுக்கா தட்டு எல்லாம் கழுவாம கிடக்கு. தண்ணி பிரச்சனை அது ஒரு பக்கம் இருக்கு, கழுவாம கிடக்கு. அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கல அவரு. கமல்ஹாசனா தான் நேரடியா போய் அதை எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு தான் நீங்க வந்து வந்து உட்காரணும் அப்படின்னு இருப்பாரு. அவங்களும் ஃபுல்லா புது ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். இருந்தாலுமே அந்த சில விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடிந்து கொண்டிருப்பார். ஸோ விஜய் சேதுபதி அதை கேட்டார், எங்க இப்படிலாம் வச்சிருந்தீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அது கேப்டனை தான் கேட்டார், Tushaar ஐ கேட்டாரு. இல்ல சார் தண்ணி இல்லை, ரெண்டாவது வந்து நாங்க எல்லாம் இந்த இதுல கொஞ்சம் பிஸி ஆயிட்டோம் அப்படின்னு சமாளிச்சார் அவரு. நாங்க பண்ணிடுறோம் சார் சொல்லவே அதை அப்படியே விட்டாரு. ஆனா கமலஹாசன் தான் இறங்கி வேலை செஞ்சிருப்பாரு அப்படிங்கிறது நம்ம ஒரு பக்கம் நம்ம எனக்கு வந்து விஜய் சேதுபதி பிடிக்கும், பட் இருந்தாலும் இந்த இடத்துல குறை சொல்லி தான். பட் அந்த செலெக்ஷன் டீம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஒருத்தர் கண்டென்ட் கொடுப்பாங்கிறதுக்காக வந்து செலக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அவஸ்தைப்படக்கூடாது. இப்போ வேற யாராவது அந்த மாதிரி இருக்காங்களான்னு கூட கேட்டிருக்காராம். நான் Kamrudin கூட சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அம்மா இல்ல அம்மாவுக்காக அழுதாரு ஒரு போன வாரத்துல ஒரு நாள். அதுக்கப்புறம் Nandhini போகும்போது நானுமே வெளில போயிடுறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னார். ஆனா அதுக்கப்புறம் அதை பத்தி பேச்சே எடுக்கல அவருன்னு வச்சுங்க. பட் கம்ருதீனுக்கும் ஒரு சில சில சின்ன சின்ன இஷ்யூ இருக்கு. அவர் பேசுறத பார்த்தாலே அப்படிதான் தோணுது. ஸோ அவர் வந்து ஒரு மாதிரி பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது, என்னையா நீ இப்படி இருக்கே என்ன? நான் வந்து ஆக்சுவலா அந்த சீரியல்ல நம்ம சாப்பிட போகும்போது ஒரு சில நேரம் பார்ப்போம் இல்லையா, அவ்வளவு ஸ்மூத்தா நடிக்கிற மனுஷன் இங்க பார்த்தா வேற மாதிரி இருக்காரு. ஐயோ என்ன அது Sabari லாம் எவ்வளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால Kamrudin மாதிரியான ஆட்கள் கூட செலெக்ஷன்ல எப்படி எடுத்தாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அவர் நல்லா பண்ணணுங்கிறதா என்னுடைய எண்ணம். ஏன்னா Kamrudin எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவரு அங்க நடந்துக்கிற விதம் போய் ஒருத்தனை போய் மென்டலு பைத்தியம் லூசு அப்படின்னு சொன்னா அது நிச்சயமா வந்து நல்லது கிடையாது. யாரா இருந்தாலும் நல்லது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல பெரிய கேம்ப் இது என்ன சொல்றது, ஒரு பெரிய இஷ்யூவை வந்து கிரியேட் பண்ணாம நீங்க கண்டென்ட் சண்டை போடுங்க, மாற்று கருத்து இருந்தா என்ன வேணா பேசுங்க, அது வேற விஷயம். ஆனா சும்மாவே போய் வம்பு இழுக்கிறது, சாரி சொல்றது, பதினஞ்சு தடவை சாரி சொல்றாரு போய். ஆனா அதை வந்து அதை காதுல வாங்கிக்கல. திவாகரும் சரி, பார்வதி வந்து அதை ரூல் அவுட் பண்றாங்க. நீ எல்லாம் வந்து இங்க வந்து பேசணும், ஓ நீ உன்னோட இதை கரெக்ட் பண்ண பாக்குற, ஓ நீ நல்லவன்னு காட்டிக்க பாக்குறியா, அதெல்லாம் இங்க பண்ண முடியாது, போ போ கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ன்றாங்க. இந்த மாதிரி அசிங்கப்பட வேணாமே அப்படிங்கிறது தான். ஸோ கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் அவருடைய செலெக்ஷன் ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு அப்படிங்கிறதையும் சொன்னேன். இப்ப திவாகர் வந்து மத்தவங்க சொல்றத காதுலே வாங்க மாட்டேங்கிறாரு, அதுவுமே ஒரு பெரிய கம்ப்ளைண்டா தான் போயிட்டு இருக்கு. ஆனா திவாகர் விட Kamrudin மோசமா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி அந்த எஃப்ஜேன்னு ஒரு பையன் இருக்கான், அவன் அந்த பொண்ணு ஆதிரையோட நெருக்கமா இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு பொண்ணோட ஃபியூச்சருக்கு ஆபத்து. ஸோ அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை. அவங்க லவ் பண்றாங்களா இல்லையாங்கிறது நமக்கு அது வேண்டாம். ஆனா அந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் கொஞ்சம் வெளியில பாத்துங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு மாதிரியான இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் இதை ரிசால்வ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். நேற்றுக்கு எனக்கு நம்ம நினைச்சதெல்லாம் சில விஷயங்கள் கேட்டாரு, சில விஷயங்களை கேட்கவே இல்லை. அது குறிப்பா ஆதிரை வர்சஸ் Kamrudin இஷ்யூ கேட்கல, இன்னைக்கு ஒருவேளை கேட்பாரான்னு தெரியாது. அதே போல உப்பு மேட்டர் ப்ரமோல வரவே இல்லை. இந்த உப்பு போடுற விஷயம் இருக்கு இல்லையா, அது அதுதான் நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், Ramya versus Diwakar issue, Subi versus Parvathy issue, இதெல்லாம் பெண்டிங்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா. அது கேட்டாருன்னா மனுஷன் சூப்பரா பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டி இதுவும் வழக்கம் போலதான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக வேண்டியதான், என்ன பண்றது. ஸோ விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற விஷயங்களை அவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட அவர் பண்றது எப்படி இருக்குன்னு தான் நம்ம விமர்சனம் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கண்ட்ரோல் எதுவுமே இல்லை. நம்ம நம்முடைய கடமை விமர்சனம் செய்வது, அவ்வளவுதான். அதற்கு அது தகுதியாக இருக்கிறதா அந்த எபிசோடு நல்லா இருக்கா இல்லையா, விஜய் சேதுபதியோட முதல் வாரம் எப்படி இருக்குன்னு நான் வேணா கம்யூனிட்டியில போஸ்ட் போடுறேன், அதுக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்க. அப்படி போடும்போது நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணலாம். ஸோ நம்ம மூன்றாவது வாரம் இருபத்தி ஓராவது நாள் இருபத்தி ஓராவது நாள் title winner and top ten அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் போடுவோம். அந்த லிஸ்ட்ல இப்போ டாப் டென்ல வர்றவங்க கடைசி வரைக்கும் வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது அதுல வந்து சில மாற்றங்கள் வரும். எப்படின்னா இந்த பத்து பேர் நாலு பேர் மட்டும் நாமினேட் ஆறாங்கன்னு வச்சுங்க, அப்ப ஏதாவது ஒருத்தர் வெளியில போவாங்க இல்லையா. ஸோ நம்ம ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் நம்ம சக்சஸ்ஃபுல்லா அதை பண்ணுவோம். இந்த வருஷமும் அது நடக்குதான்னு பார்ப்போங்க. அதுபோல இருபத்தி ஓராவது நாள் ஒரு விஷயத்த சொல்லுவோம், யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ அதுவுமே நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நான் இப்போ எட்டே கால் ஒரு லைவ் வரேன், பார்ப்போம், பேசுவோம். Thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். ஸோ DC Vlog Tamil ஐ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.